பிறப்பும் பெருந்தெழுத்தின் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கிற கரவீரங்கிற ஊரில் இருக்கிற கரவீரநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள தாயோட பேர் பிரத்யாட்ச மின்னம்மை. தலவிருட்சம் செவ்வரளி அரளி. தீர்த்தம் அனவரத தீர்த்தம். ஆகமம் கனராகமம். புராண பெயர் திருக்கரவீரம் கரையபுரம். இப்போ இந்த ஊர் பார்த்திங்கன்னா கரவீரங்கிற பேரில் அழைக்கப்படுது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரால் இக்கோயில் தேவாரம் பாடல் பெற்றிருக்குதுங்க. பண்ணினார் மறைபாடல் ஆடலன் விண்ணினார் மதில் எய்தமுக் கண்ணினார் உறையுங் கரவீரத்தை நண்ணுவார் வினை நாசமே என திருஞானசம்பந்தர் அவர் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னன்னா, சிவபெருமான் தன் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை பராமரிக்க கௌதம முனிவரை நியமித்தார். கௌதம முனிவர் இத்தலத்தில் தவம் செய்து இறைவனின் அருளை வேண்டினார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு முனிவர், இறைவா, நான் இறந்த பின் எனது உடலை யாரும் பார்க்கக்கூடாது. ஏனெனில் உனக்கு சேவை செய்ய வந்த நான் சிவன் வணங்குபவர்களை முனிவராகிய என்னையும் சேர்த்து வழிபாடு செய்வார்கள். எனவே என்னை இத்தலத்தில் தலவிருட்சமாக ஏற்று அருள் புரியுங்கள் என்றார். இறைவனும் அதன்படி அருள் புரிந்தார். எனவே தான் அமாவாசை நாட்களில் பெண்கள் கௌதம முனிவரின் ஜீவசமாதியில் உள்ள தலவிருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு பின் பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்கிறார்கள். கரவீரம் என்பதன் பொன்னிலரி என்பது பொருள். அரியல் அலரியை தல மரமாக கொண்டதால் இத்தலம் கரவீரம் எனப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தலம் வந்தபோது இரு இருட்டிவிட்டதால் இரவு தங்கி மறுநாள் இறைவனை பாடியுள்ளார். சம்பந்தர் தான் பாடிய ஒவ்வொரு பாடலிலும் இப்பெருமானை வழிபட்டால் வினை யாவும் நீங்கும் என பாடியுள்ளார். எனவே பக்தர்கள் ஏதேனும் ஒரு இரவில் இங்கு தங்கி மறுநாள் இறைவனை வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். கழுதைக்கு முக்தி. சிவபெருமானின் தரிசனம் வேண்டி ஒரு கழுதை இத்தலத்தில் தவம் இருந்தது. தரிசனம் கிடைக்காத வருத்தத்தில் நாகூர் வரை நடந்து சென்று கடலில் விழ இருந்தது. அப்போது ஏதோ சத்தம் கேட்ட கழுதை திரும்பி பார்த்தபோது இத்தலத்தில் இருந்தபடியே இறைவன் தரிசனம் தந்தது மோட்சம் அளித்ததார் அளித்தார் என புராணம் கூறுகிறது. எனவே தான் சிவன் எதிரில் கொடிமரமும் நாகூர் வரை வீடுகளும் கிடையாது. இத்தலத்து சிவபெருமான் கழுதைக்கு மோட்சம் அளித்தார். எந்த உயிரினமாக இருந்தாலும் உண்மையான பக்தி இருந்தால் சிவதரிசனம் நிச்சயம் என்பதை இதன் மூலம் அறியலாம். முன்னொரு இத்தலத்தோட வரலாறு என்னென்னா, முன்னொரு காலத்தில் தேவகன்னியர்கள் கைலாயத்தில் சிவனையும் சக்தியையும் தரிசிக்க சென்றனர். அப்போது அவர்கள் பார்வதியிடம், தேவி, தங்களுக்கு சிவபெருமான் கணவராக உள்ளார், குழந்தைகளும் உள்ளது. எங்களுக்கு திருமண பாக்கியம் தந்தருள வேண்டும் என வேண்டினர். அதற்கு பார்வதியும் தேவி சிவனிடம், இறைவா, இதற்கு தாங்கள் தான் பதில் கூற வேண்டும் என வேண்டினாள். உடனே சிவபெருமான் காவிரியின் தென்கரையில் தானே லிங்கம் அமைத்து கொடுத்து அதை அமாவாசை தினத்தில் தேவகன்னியரை வழிபாடு செய்ய கூறினார். தேவகன்னியரும் அதன்படி செய்து பலனடைந்தனர்.
என தலப்புராணம் கூறுகிறது. எனவே அமாவாசை நாட்களில் பெண்கள் இங்கு வந்து இங்குள்ள தலவிருட்சத்தில் தண்ணீர் ஊற்றி சிவனை வழிபாடு செய்கின்றனர். இதனால் அடுத்த அமாவாசைக்குள் திருமணம் நிச்சயம் என்பது நம்பிக்கை. நம சிவாயம். இந்த சேனலில் இருக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மருங்கிற ஒருத்தர் தாங்க கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கிறாரு. என் நண்பர் என்னன்னா, டேய் வேணாண்டா வீடியோ போட வேணாம்னு சொன்னான். சரி ஒருத்தராவது கண்டினியூவாக பார்க்குறாங்களா அவருக்காவது போடுன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இதில் என்னென்னா எந்த ஒரு எடிட்டிங்கும் பண்ணலை, எந்த ஒரு கட் ஆப்ஷனும் ஆடியோவில் எதுவும் பண்ணலை, எல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரீசன் என்னென்னா எங்களுக்கு டைம் சரியாக கிடைக்கலைங்க, வீடியோ போட முடியல, எடிட்டிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல எதுவும். அதனால தான் இந்த மாதிரி போட வேண்டியதாக சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சிவா திருச்சிற்றம்பலம்.